Hi friends, welcome to Sakthiskitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அருமையான புட்டு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்தி. புட்டுனாலே ரொம்ப ஹெல்தி இல்லை? அதுவும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் இது கொடுக்கும்போது அவங்களுக்கு வயிறு ஃபுல்லாகும், எனர்ஜியாக இருப்பாங்க. இது எவ்வளோ ஈஸியாக செய்யலான்றது நான் சொல்லித்தரேன். புட்டு மேக்கரும் வேண்டாம், தேங்காவும் துருவ வேண்டாம், கட்டிகளும் ஈஸியாக உடைக்கலாம். அந்த ஈஸியான மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனி வாரத்தில் மூணு முறை நீங்கள் புட்டு செஞ்சு அசத்திடுங்க. வாங்க பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம குயிக்காக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் செஞ்சிடலாம். ஏலக்காய், தேங்காய் அந்த பிளாக் கலர் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு ஒரு கப், தேவையான அளவு சர்க்கரை, கடலைப்பருப்பு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சேன். ஒரு நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் பேனில் வேக வச்சாலே போதும். இப்போ ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம், ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஒரு கப் அரிசி மாவில் சிட்டிகை அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ கால் கப் தண்ணி போதும். அப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரானா சேர்த்துக்கலாம். பட் ஆனால் எனக்கு கால் கப்பு தான் ஆச்சு. எக்ஸ்ட்ரானா கொஞ்சம் நம்ம பார்த்து சேர்த்துக்கலாம். இதை தெளித்து தெளித்து தான் நம்ம பிசையணும். புட்டு மாவு எப்பயுமே தெளித்து தெளித்து தான் பிசையணும். அதே மாதிரி சில் வாட்டரில் தான் நம்ம செய்யணும், ஹாட் வாட்டரில் செய்யக்கூடாது. ஏன்னா இதை ஹாட் வாட்டரில் பிசைஞ்சிட்டு திரும்ப பாயில் பண்ணிங்கன்னா ரொம்ப மோசமாயிடும். இந்த மாதிரி தெளித்து தெளித்து பிசைஞ்சிட்டு நான் ஒரு ஃபைவ் டைம்ஸ் தெளித்தேன். மாவு இந்த மாதிரி இருக்கணும். கட்டி கட்டியாக இருந்தால் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். நம்ம அதை உடைக்கிறதுக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறேன். பிடிச்சி பார்த்தா இந்த மாதிரி அப்படியே பிடிக்க வரணும் மாவு. திரும்ப அப்படியே அழுத்தினிங்கன்னா உடஞ்சிடணும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தால் புட்டு பக்காவாக வருங்க. இந்த மாதிரி கரெக்டான கன்சிஸ்டன்சி பிடிச்சி பார்த்தா அப்படியே உடச்சிக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. கட்டிகள் இருக்கும். இதை நம்ம ஒரு ஈஸியான மெத்தடில் நம்ம அந்த கட்டிகளை சீக்கிரமாக உடைக்க போகிறோம். வாங்க, ஜூஸர் ஃபில்டர் உங்கள்கிட்ட சில்வர் ஃபில்டர் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அதில் போட்டு மெதுவாக நம்ம அப்படியே தேய்ச்சிங்கன்னா, இதே மாதிரி மெதுவாக தேய்ச்சிங்கன்னா மாவுகள்லாம் அப்படியே உதிரி உதிரியாக கட்டிகள்லாம் உடஞ்சி அவ்வளோ சூப்பராக வருங்க. புட்டு செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இனிமேல் நீங்கள் நினச்ச நேரத்துக்கு ஈஸியாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் புட்டு ரெடி பண்ணி அசத்திடுங்க. பாருங்கள், கட்டி எல்லாமே உடச்சி எடுத்துகிட்டேன் பாருங்கள். எவ்வளோ சீக்கிரமாக உடச்சி எடுத்துகிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எல்லா மாவும் உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா எப்படி பூ மாதிரி உதிரி உதிரியாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் இருந்து நம்ம வேக வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போது ஒரு ஈர துணி, நல்லா ஒயிட் துணி தண்ணியில் நனைச்சி நல்லா புழிஞ்சிருங்க. தண்ணி இருக்கக்கூடாது அதில். இப்போது இட்லி தட்டில் போட்டுக்கலாம். எதுவுமே செய்ய முடியலலாம் இல்லைங்க, இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக செய்யலாம். புட்டு மேக்கர் இல்லைன்னா என்ன, அந்த காலத்தில் நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஒரு இட்லி குண்டானில் வச்சு தான் அவ்வளோ சூப்பராக பாயில் பண்ணாங்க, அருமையாக வரும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ இட்லி தட்டில் இந்த துணியில் எல்லாத்தையும் நான் கொட்டியாச்சு. மாவு ஃபுல்லாக கொட்டிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அழுத்தக்கூடாது. ஏன் அப்படின்னா நான் அந்த கட்டிகள்லாம் நம்ம உடச்சி நல்லா பூ மாதிரி வச்சுருக்கோம். அப்படியே கொட்டி மேலே அப்படியே அந்த துணியை போட்டு மூடிட்டிங்கன்னா அருமையாக வரும். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்ச அப்புறம் தான் நம்ம வந்து இந்த தட்டு வைக்கணும். இதில் வச்சுட்டு நீங்கள் நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அவ்வளோதாங்க, ரொம்ப நேரம்லாம் வேகாது. ஃபைவ் டு செவன் மினிட்ஸில் இது வெந்து வந்துடும். கட்டிகள் உடைக்கிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லிட்டேன். இப்போ தேங்காய் துருவுறது அது பெரிய விஷயம் தானே. அதுக்கு தான் நம்ம தேங்காயில் இந்த பேக் சைடில் பிளாக் கலர் ரிமூவ் பண்ணிட்டோன்னா இதை பீஸ் போட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ஒரு ஃபைவ் டைம்ஸ் அடிச்சிங்கன்னா தேங்காய் துருவின போல் வந்துருங்க. இவ்வளோ ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி ஈஸியான மெத்தட்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ஸ்நாக்ஸ் செய்கிறது ரொம்ப ஈஸி. நீங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். அதுவும் புட்டு எவ்வளோ ஹெல்த்தின்னு உங்களுக்கே தெரியும். இப்போது செவன் மினிட்ஸ் ஆகிடுச்சு. செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா மாவு நல்லா வெந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. மாவு பார்த்திங்கன்னா இப்படி கையில் இப்படி தேய்ச்சி பார்த்தா உதிரி உதிரியாக இருக்கும். இப்படி கையில் தேய்ச்சி பார்த்திங்கன்னா அப்படியே சுருண்டு வரும். அதுதான் வெந்த பதம். இப்போ இதை எடுத்துடலாம். இட்லி தட்டுலேருந்து எடுத்து ஒரு பவுலுக்கு இந்த மாவெல்லாம் கொட்டிக்கலாம். ஆவி காட்டின மாவு ஃபுல்லாக அப்படியே கொட்டிக்கலாம். துணியில் ஒட்டியிருக்கும், அப்படியே அசாமல் தட்டி எடுத்துருங்க. புட்டு ரொம்ப ஈஸிங்க. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வயிறு ஃபுல்லாகும், ஆஃபீஸ்லேருந்து வர ஹஸ்பண்டுக்கும் அவருக்கும் நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கலாங்க. டிஃபன் செய்கிற வரைக்கும் குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கும் பசி தாங்குவாங்க. இப்போது இந்த சூடாக இருக்கும்போதே மாவில் தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா அந்த சூடாக இருக்கும்போதே போடும்போது அது மெல்ட் ஆகி அந்த மாவில் அப்சர்வ் ஆகிடும். தேங்காய் துருவல் பச்சையாகவே சேர்த்துக்குங்க, அதுதான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், பட் ஆனால் ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் வேக வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது நம்ம வாயில் சாப்பிடும்போது அந்த தேங்காய் துருவல், ஏலக்காய் ஸ்மெல், இந்த கடலைப்பருப்பு இந்த புட்டுக்கு அவ்வளோ ஹைலைட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். உதிரி உதிரியாக எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள் புட்டு. இந்த மாதிரி நம்ம வீட்டில் நம்ம ஃபேமிலிக்கு நம்ம தாங்க இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்க முடியும். எவ்வளவு காசு நம்ம செலவு பண்ணாலும் இவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இவ்வளோ ஹைஜீனாக நம்ம வந்து எங்கேயுமே வாங்க முடியாது. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. நீங்களும் ஹெல்த்தியாக இருக்கலாம், நிறைய சாப்பிடலாம், குழந்தைங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. வீட்டில் எல்லோரும் ஹெல்த்தியாக இருந்தால் நமக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும்ல. நம்ம உடம்பு வலுவாக இருக்கும்போதே ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுங்க. ரொம்ப முடியாதப்போ வெளியே வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வேணும்னா நாட்டு சர்க்கரை கூட இதுக்கு பதிலாக நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுடைய இஷ்டம்தான். இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேங்க. ரொம்ப ஹெல்த்தியான புட்டு இது. எங்கள் வீட்டில் கண்டிப்பாக வாரத்தில் நாலு நாள் செய்வேன்.
எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது. கடலைப்பருப்பு அந்த தேங்காய் பூவோடு சேர்த்து அப்படியே அந்த நெய் வாசனையோடு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க. நீங்களும் செஞ்சு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you so much for love and support. Thank you.